மதுரையில் இருக்கிற வைபை பார்த்தா அச்சச்சோ நம்ம மாநாடுக்கு போக முடியலையே, நம்மளும் போயிருக்கலாமோ அப்படின்ற வருத்தத்தோட தான் நீங்க இந்த வீடியோலாம் பாக்குறீங்கன்னு எனக்கு புரியுது. நீங்க மட்டும் அந்த வருத்தத்துல இல்லைங்க, மதுரையில நடக்கிற விஜயோட tvk மாநாடுக்கு நேர்ல போய் அங்க உட்கார்ந்து இருக்கிற கூட்டத்தை பார்த்தே நீங்க இவ்வளவு ஆச்சரியப்படுறீங்களே, மாநாட்டுக்கு போகாம தமிழ்நாடு முழுக்க, ஏன் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எவ்வளோ பேர் விஜயோட மாநாடை பாக்குறதுக்காக ஆர்வமா இருக்காங்க, விஜய் மாநாடை பத்தி அதிகமா தேடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் ஏதோ வாயிலெல்லாம் வடை சுடல. கூகுள் ட்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல வந்து வெப்சைட்ல இல்ல கூகுள்ல யூடியூப்ல இந்த மாதிரி இணையத்துல எதையெல்லாம் அதிகமா தேடுறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு டாக்குமெண்டாவோ இல்ல ஒரு டேட்டா ஓரியன்டா எடுத்துடலாம். இப்ப அதுல இருக்கிற சில இன்ஃபர்மேஷனை பத்தி தான் நான் சொல்ல போறேன். அதுல tvk மாநாடை பத்தி எவ்வளவு பேர் எவ்வளவு விஷயம் தேடுறாங்க தெரியுமா? நீங்க வேணா டவுட் இருந்தா நீங்க கூகுள் ட்ரெண்ட்ஸை போய் செக் பண்ணி பாருங்க. இப்ப அதிகமா இந்த tvk மாநாடுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம தேடுவோம். இப்ப நம்மளே இங்க வீட்டுல உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கோம், tvk மாநாடுல என்னப்பா நடக்குது அப்படின்னு கூகுள் பண்ணி பார்ப்போம், இல்ல யூடியூப்ல போய் பார்ப்போம். இதுல இன்ஸ்டா ரீல்ஸ் பாக்குறவங்க, ட்விட்டர் இதெல்லாம் ஒரு பக்கம். பட் ஜென்ரலா யூடியூப்ல கூகுள்ல போய் தேடுறவங்கள tvk மாநாடு அப்படின்னு அந்த ஒரு சர்ச் டேக்னு சொல்லுவாங்க, இல்ல சர்ச் டேர்ம்னு சொல்லலாம். tvk மாநாடுன்னு சொல்லி உலகம் முழுக்க இந்த லாஸ்ட் 4 ஹவர்ஸ்ல தேடக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை இந்த கிராஃப்ல பாருங்க. அந்த கிராஃப் எப்படியெல்லாம் பீக்குக்கு போயிட்டே இருக்கு அப்படின்னு தெரியும். அதுலயும் வந்து என்னென்ன வார்த்தைகள் இது ரிலேட்டடா தேடுறாங்க tvk மாநாடு பத்தி அதிகமா லைவ் டெலிகாஸ்ட் எதுல வரும்? இப்ப நம்ம டிவியில பாக்குறவங்களை விட மொபைல்ல பாக்குறவங்க தானே அதிகம். இப்போ கூகுள்ல போயிட்டு tvk மாநாடு லைவ் டெலிகாஸ்ட் சேனல் அப்படிங்கிறத அதிகமா தேடுறாங்க. அதுல வந்து ஒவ்வொரு மீடியா ஹவுசஸ் நேம் போட்டு இந்த மீடியா ஹவுஸ்ல லைவ் போடுறாங்களா இல்ல இந்த சேனல் லைவ் வருதான்னு சொல்லிட்டு நிறைய பேர் தேடுறாங்க. tvk மாநாடு மதுரை லைவ் அப்படிங்கிறது வந்து இப்போ இதுல பாருங்க 130% வந்து அதிகமா இருக்கு. அது தேடக்கூடிய எண்ணிக்கை வந்து பிளஸ்ல இருக்கு. யூஸ்வலா வந்து சிலது வந்து ரொம்ப ஒரு 10% 20% அப்படி இருக்கும். இது 130 அந்த ரேஞ்சில் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. நான் சொல்றது வந்து இதுல நான் இங்க போட்டிருக்கேன் பாருங்க, இதை நீங்க பார்க்கும்போதே தெரியும். லாஸ்ட் 4 ஹவர்ஸ்ல வேர்ல்டு வைடு வெப் சர்ச் இது எல்லாமே நம்ம இங்க செலக்ட் பண்ணி தான் அதோடைய ரிசல்ட்ஸை நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த சர்ச் கொரிஸ் எப்படி இருக்குன்றத இங்க காமிச்சிட்டு இருக்காங்க. இதுல ஒவ்வொரு நியூஸ் சேனல்ஸ் பேரையும் இல்ல tvk மாநாடுன்னு போட்டு தேடுறவங்க இவ்வளோ அதிகமா இருக்காங்க. சரி, உலகம் முழுக்க அப்படின்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துருவோம். தமிழ்நாடுன்னு நான் டைப் பண்றேன். தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி வந்து tvk மாநாடு பத்தி கூகுளில் இணையத்துல தேடுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதோட கிராஃபை பாருங்க, இன்ட்ரெஸ்ட் ஓவர் டைம். இதில் பார்த்தீங்கன்னா காலையில் 8:45லேருந்து இப்போ நான் வீடியோ பண்ணிட்டு இருக்கிற டைம் அரௌண்ட் ஒரு 12:30 12:45 இந்த டைம் வரைக்கும் இந்த கிராஃப் எப்படி எகுறுதுன்னு பாருங்க. அந்த வைப்புங்கிறது மாநாட்டில் இருக்கிற வைப்பை விட மாநாட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய விஜய் ஃபாலோயர்ஸ் இல்லை tvk ஆதரவாளர்கள் விஜய் என்ன பேச போறாரு, மாநாடு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இணையத்துல தேடக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை எப்படி இருக்குன்றத இங்க கண்கூடா நம்ம பாக்குறோம். tvk Madurai மாநாடு லைவ், tvk second மாநாடு டேட்டுன்னு நிறைய பேர் முன்னாடி தேடி இருக்காங்க. அதாவது மாநாடு நடக்க போது தெரியும் என்னைக்குப்பா அப்படின்னு சொல்லி கூகுளில் தேடினவருடைய எண்ணிக்கை வந்து மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கு. அது ரேங்க் ஆயிருக்கிறதே பார்த்தீங்கன்னா செகண்ட் மோஸ்ட் சர்ச்டா இருக்கு. லாஸ்ட் 4 ஹவர்ஸ்ல தமிழ்நாட்டில இருந்து எந்தெந்த ஊர்கள்ல இருந்து அதிகமா தேடுறாங்க அப்படிங்கிறதும் அந்த ஊர்களுடைய பெயரும் கூட இங்க மென்ஷன் ஆயிருக்கு. அதை நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்ததா tvk madurai maanadu, இதை வந்து எவ்வளோ பேர் தேடுறாங்க லாஸ்ட் 4 ஹவர்ஸ்ல பாருங்க. TVK Madurai மாநாடுன்னு தமிழ்நாட்டில இருந்து தேடக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை, அதுவும் வந்து திருப்பரங்குன்றம் மதுரையை ஒட்டி தானே இப்போ நிறைய பேர் அங்கே போயிருப்பாங்க. ஸோ வழியில போய்கிட்டு இருக்கவங்களோ, இல்லப்பா நான் மதுரைக்கு பக்கத்துல தானே இருக்கேன், ஒரு மணி நேரத்தில் இங்கிருந்து போயிடலான்றவங்க கூட கூகுள் பண்ணி பார்க்குறாங்க எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்கிருந்து பார்க்கக்கூடியவர்களுடைய அந்த டேட்டா. இப்போ tvk Madurai மாநாடு லைவ்னு தேடக்கூடியவர்களுடைய அந்த எண்ணிக்கை வந்து அந்த சர்ச் ப்ளஸ் 200% இருக்கு. TVK மாநாடு லைவ், TVK மாநாடு மதுரை டேட் அண்ட் லொகேஷன்னு தேடக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதெல்லாம் லாஸ்ட் 2-3 டேஸாகவே இருந்திருக்கும் இல்லையா? இப்போ அதிகமாக தேடுறவங்க வந்து லைவாக பார்க்கணும், அங்கே என்ன நடக்குதுன்னு லைவாக பார்த்துடணும்ப்பா. TVK second மாநாடு மதுரை லொகேஷன் தேடுறவங்க. இப்போ லொகேஷன்னா வெளியூர்ல இருந்து போறவங்களுக்கு மதுரைன்னு தெரியும், பாரப்பத்திங்கிற ஊரை நியூஸ்ல எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பாங்க, அந்த லொகேஷனை சர்ச் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ எவ்வளோ பேர் கூகுளில் போயிட்டு இன்னைக்கு பாரப்பத்தின்னு தேடி இருப்பாங்கன்னு பார்த்துருவோம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பாரப்பத்திங்கிற ஒரு கிராமங்க, ஒரு கிராமம் மதுரைக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன கிராமம். விஜயோட மாநாடு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஊரை தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலானவர்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஈவன் மதுரை பக்கத்தில் இருக்க எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்றதும் கேள்வி. ஆனால் அந்த கிராமத்தை தமிழ்நாடு முழுக்க லாஸ்ட் 7 டேஸ்ல எந்த அளவுக்கு கூகுளில் தேடி இருக்காங்கன்றதை இந்த கிராஃப் காமிக்குது. இந்த கிராஃபை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து அதை சர்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அதுக்கு ரிலேட்டடா வேற என்னென்ன விஷயங்களை தேடி இருக்காங்க பாருங்க. விஜய் மதுரை மாநாடு பிளேஸ், TVK மாநாடு Madurai date, Vijay மாநாடு மதுரை டேட், விஜய் மாநாடு Madurai லொகேஷன், TVK second மாநாடு மதுரை லொகேஷன், இந்த மாதிரியான கொரிஸ் எல்லாம் அதிகமாக தேடப்பட்டிருக்கு. இன்னும் இப்போ ரீசெண்டாக வந்து பாரப்பத்தி மதுரை மேப் அதை வந்து கூகுளில் அதிகமாக தேடுறாங்க. TVK மாநாடு Madurai location, Madurai to Parapatti distance, மதுரையில் வந்து இறங்கிடுறாங்கப்பா ட்ரெயினில் வந்து வந்தே பாரத்தோ இல்லை ஒரு அன்ரிசர்வ்டில் கூட மதுரை போய் இறங்கிட்டு மதுரையிலேருந்து பாரப்பத்தி போகிறதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருது, இங்கேருந்து ஆட்டோவில் போகலாமா, பஸ்ஸில் போகலாமா, எப்படி போகலாம், இல்லை நடந்து போகிற தூரம் தானா அப்படின்னு தேடுறவங்களோட எண்ணிக்கையும் நிறைய இருக்குது. அதோடைய டேட்டாவும் நம்ம இங்கே பார்க்குறோம். இப்படி மதுரையை மையப்படுத்தி மதுரைக்கு வந்தவங்க எப்படி தேடுறாங்க. இன்னும் சொல்லப்போனா நேத்தெல்லாம் நான் செக் பண்ணும்போது எந்த மாதிரி அதிகமாக தேடிட்டு இருந்தாங்கன்னா, ஆக்சுவலாக மதுரை மாநாட்டுக்கு ஆர்கனைஸ்டா, அதாவது மாவட்ட செயலாளர் வண்டி ஏற்பாடு பண்ணியிருப்பாரு, அவர் வண்டியில ஏறி உட்கார்ந்தோமா, அங்கே போய் இறங்கணுமா, அட்டன் பண்ணோமா, ரிட்டன் பஸ்ல ஏறி வீட்டுக்கு வந்துடலான்றவங்க ஒரு தரப்பு. இந்த கட்சியுடைய கட்டமைப்புக்குள்ள வராதவங்க இருப்பாங்கல்ல, எனக்கு விஜய் பிடிக்கும், TVK தான்ப்பா இந்த மாதிரி ஓட்டு போட போறேன், மாநாட்டை போய் நேரில் ஒரு முறையாவது பார்த்துடணும் இப்படின்ற ஒரு குரூப் இருக்கும் பாருங்க. இவங்கெல்லாம் ஆர்கனைஸ்டா 10 பேர் 15 பேர் சேர்ந்தெல்லாம் போக மாட்டாங்க. டக்குன்னு செக் பண்றாங்க, ரெட் பஸ்ல போறாங்க, மதுரைக்கு பஸ் இருக்கா, டிக்கெட்டை போடு கிளம்பி போ அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, விநாயகர் சதுர்த்திக்கு, இல்லை ரம்ஜான், கிறிஸ்மஸ் மாதிரியான ஃபெஸ்டிவல் இல்லை லாங் வீக்கெண்ட்ஸில் ப்ரைவேட் பஸ்ஸில் டிக்கெட்லாம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். நேற்று புதன்கிழமை மிட் ஆஃப் the week, வேற எந்த ஃபெஸ்டிவலும் இல்லை, ஹாலிடே இல்லை, இன்னைக்கு ஆஃபீஸ் போய் ஆகணும். ஆனால் நேற்று பார்க்குறோம் அவ்வளோ தூரம் வந்து டிக்கெட் ஃபேர்ஸில் நிறைய சேஞ்சஸ் தெரியுது. நிறைய பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலான பேருந்துகள் வந்து புக் பண்ணப்பட்டு தான் இருந்துச்சு. ட்ரெயினும் அப்படிதான். நேற்று அங்கே மதுரைக்கு போன சில நண்பர்கள்கிட்ட விசாரிக்கும் போது எல்லா அன்ரிசர்வ்ட் கோச்சும் ஃபுல்லாக போயிருக்கு. பிரைவேட் பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸுன்னு கம்ப்ளீட்டாக எல்லாத்துலேயுமே ஃபுல்லாக இருக்குது. லாஸ்ட் ஒரு 1 வீக்காகவே அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கும்போது தங்குறதுக்கு இடமே கிடையாது பிரதர், யாராவது தெரிஞ்சவங்க வீட்டில் தான் தங்கணும், இங்கே வந்தால் நமக்கு ஹோட்டல்லாம் போய் தங்க முடியாது, லாட்ஜ் ஹோட்டல் எல்லாம் கம்ப்ளீட்லி ஃபுல்லுங்கிறாங்க. அந்த மாதிரி நேற்றுலேருந்து பஸ்ஸு ட்ரெயின் புக் பண்ணுறவங்களுடைய கூட்டம் எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கும் அவங்க வரவங்க மதுரை மாநாடு பற்றி இவ்வளோ விஷயங்களை வந்து தேடிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு லெவலில், இந்திய அளவில், உலக அளவில், இந்த மூன்று லெவல்லையுமே வந்து இது அதிகமாக தேடுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. tvk vijay அப்படிங்கிற சர்ச் டேர்மை அந்த லாஸ்ட் ஒரு நாள், லாஸ்ட் 24 ஹவர்ஸில் எப்படி தேடி இருக்காங்கன்னு இந்த கிராஃபை பாருங்க. எகிருது அப்படியே. அதில் எந்தெந்த ஊர்கள்லேருந்து, எல்லா ஊர்லேருந்தும் தேடி இருக்காங்க போல இருக்கு. தூத்துக்குடியிலேருந்து பார்த்துருக்காங்க, ஆவடி, நாகர்கோவில், தடாகம், அதுக்கடுத்த சிட்டிஸ்ன்னு பார்க்கும்போது கோயம்புத்தூர், சென்னை, திருநெல்வேலி, திருப்பூர், திருச்சிராப்பள்ளி, வேலூர், ஒசூர். விஜய் கில்லியில் சொல்லுவார்ல, உங்கள் ஏரியா எங்கள் ஏரியா, உங்கள் இடம் எங்கள் இடம், ஆல் ஏரியாலையும் ஐயா கில்லின்னு விஜய் சொல்கிறது தான் கூகுள் ட்ரெண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய தகவலாகவும் இருக்குது. விஜய் ரசிகர்கள் அப்படி சொல்லுவாங்க, கூகுளில் ஏன் போய் சொல்ல போகுது, கூகுளோ ஒருவேளை விஜய் ஃபேனா அப்படின்னு கேட்டுறாதீங்க. அது எப்படி தேடுறாங்களோ அந்த தகவலை தான் கொடுக்கும். அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். சரி, இப்போ வந்து நம்ம கூகுளில் எப்படிலாம் தேடுறாங்க, யூடியூப் சர்ச் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அடுத்ததாக ட்விட்டரில் இப்போ டாப் ட்ரெண்டிங், அதுதான் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்தியா ட்ரெண்டிங், இது வந்து தமிழ்நாடு சென்னை ட்ரெண்டிங் கிடையாது. இந்தியா ட்ரெண்டிங்கில் TVK வெற்றி மாநாடு அப்படிங்கிற ஹேஷ்டேக்ல 89.7K post போட்டிருக்காங்க. இவ்வளவு பதிவுகள் வந்து ட்விட்டரில் வந்திருக்கு அந்த ஒரு ஹேஷ்டேக்ல மட்டும். அதுக்கு அடுத்ததா tvk madurai maanadu, அந்த ஹேஷ்டேக்ல 36.9K post. இதெல்லாம் வந்து ஒரு 12:30 மணி இந்த டைமுக்குள்ள இவ்வளவு போஸ்ட் வந்து இந்த ரெண்டு ஹேஷ்டேக்லையும் போட்டிருக்காங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க ட்விட்டர் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் நேற்றுலேருந்து ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு, எவ்வளோ சேர் போட்டிருக்காங்க, எந்த அளவுக்கு பார்க்கிங் இருக்குது. சில ரீல்ஸ் வீடியோலாம் பார்த்தோன்னா பார்க்கிங்கை பார்க்கும்போது நம்ம வந்து மதுரை பஸ் ஸ்டாண்டில் கூட அவ்வளோ பஸ்ஸை பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மினி வேனு மினி பஸ்ஸை எல்லாம் ஒரே இடத்துல இருந்து கொண்டு வந்து நிறுத்துற மாதிரியான வீடியோஸை பார்க்குறோம். அந்த அளவுக்கு க்ரௌட் வந்து ஒரே இடத்துல அசம்பிள் ஆயிருக்காங்க. இது வந்து களத்தில் மட்டும் இல்லாமல் பொதுவாக இல்லை சோசியல் மீடியாவில் தான் அரசியல் பண்ணுறாங்க அப்படின்ற விமர்சனங்கள் சில கட்சிகள் மேலே வரும். அது TVK மேலேயும் வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு அங்கே என்ன நடக்குதுங்கிறத பார்க்குறோம். இவ்வளோ பேர் விஜயை பிடிச்சவங்க இல்லை விஜயை ஆதரிக்கிறவங்க எல்லாம் ஒரு இடத்துல அங்கே போய் அசம்பிள் ஆயிட்டாங்க. அங்கே மொபைல் நெட்வொர்க் நிறைய பேருக்கு கிடைக்கல. அங்கே இருக்கிறவங்களால ட்வீட் பண்ணவோ இல்லை உடனுக்குடன் கால் பண்ணியோ பேசக்கூட முடியல. அந்த அளவுக்கு அங்கே நெட்வொர்க் ஜாம் ஆயிருக்கு. ஆனாலும் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. இவ்வளோ பேர் இதை தேடுறாங்கன்னா மாநாட்டுக்கு போயிருக்கிற கூட்டம் மட்டும் கிடையாது, மாநாட்டுக்கு போகாத மிகப்பெரிய ஒரு கூட்டம் வெளியில இருந்து விஜய் என்ன பேசுறாருன்னு பார்த்துட்டு இருக்கு. விஜய் மேல ஈர்ப்புள்ள கூட்டம் வெளியிலையும் இருக்குன்றது தான் நான் சொல்லலை, கூகுள் ட்ரெண்ட்ஸும் இங்கே இருக்கக்கூடிய அந்த டூல்ஸும் சொல்லுது. ஸோ நீங்கள் வெளியிலேருந்து விஜய் மாநாடு பற்றி தேடிட்டு இருக்கீங்க, விஜய் மாநாடை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஒப்பீனியன் என்ன, நான் சொன்ன விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்மளனா கூகுள் ட்ரெண்ட்ஸ்லையும் போய் பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.